அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீண் விரயம் தவிர்ப்போம். உலகத்தை படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அதில் மனிதனை படைத்து அவன் இந்த உலகில் வாழ வழிகளையும் ஏற்படுத்தி தந்தான். தான் அனுபவித்த வழியில் வாழ்வை அனுபவிக்க வழிமுறைகளையும் விதித்திருக்கிறான். ஒரு மனிதன் தன் தேவைக்கேற்ப சிக்கனமாக செலவு செய்யும் போது அவன் இறை வழியில் இருக்கின்றான். வரம்பு மீறி செலவு செய்தால் ஷைத்தான் வழியில் இரு செல்கின்றான். வீண் விரயம் என்பது எதில் வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம் உண்ணும் உணவில், உடுத்தும் உடையில், பயன்படுத்தும் நீரில், ஏன் செலவிடும் நேரத்தில், ஆற்றலும் கூட இருக்கின்றது. இவற்றை பற்றி பேசும்போது அல்லாஹ் உங்களுக்கு அனுமதித்தவற்றை நீங்கள் தாராளமாக உண்ணுங்கள், பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் வீண் விரயம் செய்வோரை நேசிக்க மாட்டான். தன் தேவை என்ன என்பதை அறிந்து கொள்ளாமல் அளவு கடந்து செலவு செய்தாலே வீண் விரயத்திற்கான முக்கிய காரணம். ஒரு பொருள் வாங்கப்படும் போதும் உபயோகப்படும் போதும் இதற்கு அளவுகோல் இருக்க வேண்டும். அளவிற்கு அதிகமாக உணவை சமைத்து குப்பையில் கொட்டுகின்றோம். வரம்பு மீறி நீரையும் மின் ஆற்றலையும் செலவு செய்கிறோம். கடை வீதிக்கு சென்றாலோ புதிய ஆடைகளையும் செருப்புகளையும் வாங்கி குவிக்கிறோம். ஆனால் இவற்றை நாம் முழுமையாக பயன்படுத்துகிறோமா என்றால் அது கேள்விக்குறிதான். அதே போல நம் வீட்டு விழாக்களில் நடக்கும் வீண் விரயங்கள் கணக்கில் அடங்காதது. நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்களையும் பொழுதையும் உலக விஷயத்திற்காக மட்டுமே செலவு செய்யாமல் இறைவனை நெருங்கும் நேரத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே வீண் விரயம் தவிர்ப்போம், இறை நேசம் பெறுவோம். வாகி தவான் அல்ஹம்துலில்லாஹி வரபில் ஆலமீன்.